அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் sukiran மற்றும் suriyan ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது சுக்கிராதித்ய ராஜயோகம். இந்த ராஜயோகமானது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழாம் இடமான மேஷத்தில், அதாவது உங்களோட ராசிக்கு ஏழாம் இடமான மேஷ ராசியில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறவிருக்கு. ஸோ இந்த கிரகங்களுடைய சேர்க்கை ஏப்ரல் பதிமூணாம் தேதி suriyan, அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கான அதிபதி சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி சுக்கிர பகவான், அதாவது உங்கள் ராசி அதிபதி, உங்களுடைய ராசி அதிபதி ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை சுக்கிராதித்ய ராஜயோகம் என்று அழைக்கப்படும். இந்த கிரகங்களுடைய சேர்க்கை சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இப்போ நடக்கவிருக்கு. ஸோ இது வந்து ஒரு அபரிவிதமான ராஜயோக காலம் என்று அழைக்கப்படும். ஸோ இந்த ராஜயோக காலம் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ உங்களுடைய ராசிநாதன் தான் இந்த ஆறாம் இடத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் என்று அழைக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான். உங்களுடைய ஜென்மஸ்தானம், அதாவது ஒன்றாம் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் எட்டாம் இடத்துக்கான அதிபதி, அதே போல் இந்த இந்த பத்தாம் இடத்திற்கான அதிபதி, பதினொன்றாம் இடத்திற்கான அதிபதி இந்த சூரிய பகவான், இவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேரும் பொழுது ஒரு அபரிவிதமான யோக காலம் என்று அழைக்கப்படும். எட்டு மற்றும் ஒன்றாம் இடத்திற்கான அதிபதி, பத்தாம் இடத்துக்கு அதாவது பதினொன்றாம் இடத்துக்கான அதி அதிபதி என்று அழைக்கக்கூடிய இந்த சூரிய பகவான், இவங்க ரெண்டு பேருமே ஒரு இடத்துல சேரும் பொழுது ஒரு அபரிவிதமான ராஜயோக காலம் என்று அழைக்கப்படுங்க. இந்த ராஜயோக காலம் இந்த ராசிக்கு, அதாவது இதுவரை உங்களுடைய தொழிலிலே இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக்குங்க. ஸோ தொழிலில் நிறைய முயற்சி பண்ணிட்டோங்க, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக அதை ஒரு சாதனையாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, ஏன்னா இந்த காலகட்டங்கள் இது வரைக்கும் நாங்கள் எல்லா விதத்தாலையும் முயற்சிகள்லாம் நிறைய எடுத்துட்டோங்க. ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு கரெக்டான சூழ்நிலைக்கு வேண்டி நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஒரு தருணம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதில் யாருமே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சாதனை அப்படிங்கிறது என்னால் பண்ண முடியும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல யோகா காலமாக இருக்க போது. தொழிலிலே இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகி உங்களோட தொழிலில் நீங்கள் ஒரு புதிய சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. மற்றவங்க இது வரைக்கும் உங்களை பார்த்து ஏளனமாக பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் அப்பா, இந்த பிஸ்னஸ்லாம் நீ எவ்வளோ சம்பாரிச்சிருப்போற, இதெல்லாம் உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அந்த சோதனையவே சாதனையை மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு யோக காலமாக இந்த வரக்கூடிய சுக்கராதித்ய ராஜயோக காலம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுது. ஸோ இதில் வந்து நீங்கள் வெயிட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்குங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல யோக காலம். இது நாள் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்க போகுது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல சக்ஸஸ் அப்படிங்கிற சூழ்நிலை கொண்டு போயிடலாம். உங்களுடைய முதலீடு இரட்டிப்பாகுங்க. அதே போல் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையான ஃபினான்சியல் லெவலில் இருக்கக்கூடிய சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். பார்ட்னர்ஷிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு காலமாக இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலம் இருக்க போகுது. அதே போலங்க ரொம்ப நாளாக அந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லா ஒர்க்கும் வந்து எனக்கு பெண்டிங் ஆகிட்டே போயிட்டுருக்குங்க. எந்த வேலையும் கரெக்டான நேரத்தில் என்னால் கரெக்டாகவே செய்ய முடியல, ஒரு எனர்ஜெட்டிக்காக இல்லாமல் இருக்குங்க. ரொம்ப வந்து மந்தமான சூழ்நிலையாக போயிட்டுருக்கு. என் வேலையை என்னால் கம்ப்ளீட் பண்ணவே முடியல, எல்லாமே ஹோல்ட் ஆகிட்டே போகுதுங்க. இந்த வேலையை இன்றைக்கி முடிச்சிடலான்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது வேறு ஒரு வேலை வந்துடுதுங்க. அதே போல் அந்த வேலையை செய்யலான்னு இருக்கும்போது அடுத்தது ஒரு வேலை வந்துடுது. அப்படி சொல்லும்போது எல்லா வேலையும் பெண்டிங் வச்சுட்டே போயிட்டுருக்கோம். ஸோ இதனால் இது எப்போ தான் இந்த வேலையெல்லாம் என்னால் முடிக்கவே முடியல, முன்ன இருக்கிற மாதிரி ஃபாஸ்ட்டாக என்னால் வேலை பார்க்க முடியலைங்க. ஸோ இதனால் வந்து எனக்கும் என்னுடைய சுப்பீரியர், அதாவது ஹையர் அஃபிஷியல் மூலமாக சில மன சங்கடங்கள் அப்படிங்கிறது உருவாகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த ஏழாம் இடத்துல suriyan மற்றும் sukiran இந்த ரெண்டு கிரகங்கள் சேரும்பொழுது வேலையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் அப்படிங்கிறது தீருங்க. அதே போல் ரொம்ப நாளாக பெண்டிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. ஸோ உங்களுடைய வேலையில் நீங்கள் எல்லாத்தையுமே கரெக்டான நேரத்தில் செஞ்சு முடித்து எல்லா விஷயத்திலும் ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். அதே போல் இந்த திருமணம் சார்ந்த தடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாதகமே பேசாமல் பார்க்காம விட்டுறலாங்க. இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து பார்த்து தான் என்னால் வந்து இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்குதா இல்லையா, அதுவும் சொல்கிறாங்க இப்போ நடந்துடும் அப்போ நடந்துடும், gurupeyarchi ragu kethu peyarchiன்னு ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாமே என்னோடய வாழ்க்கையில் வந்து ஒரு தடையாகவே போயிட்டுருக்கு. திருமணம் அப்படிங்கிறது எனக்கு ஒன்று நடக்குமா, இல்லை கடைசி வரைக்கும் நான் இப்படியே இருந்துருவேனா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழாம் இடமான கலசரஸ்தானத்தில் suriyan மற்றும் sukiran ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறும் பொழுது இந்த திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தீருங்க. ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்காமல் இருக்குது. ஸோ இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் அதுக்குண்டான சில யோகம், அதாவது அதற்குண்டான சில ஏதாவது அறிகுறிகளாவது தெரியுமான்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு திருமணம் சார்ந்த யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஏதாவது முறையில் ரொம்ப நாளாக நீங்கள் விட்டு போன சொந்த பந்தங்கள் மூலமாகவே சில உறவுகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். இது மூலமாக உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்து வந்த தடைகள், திருமணம் சார்ந்த தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. அடுத்தபடியாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போது. மருத்துவம் சார்ந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அகலுங்க. இந்த sukiran ஏழாம் இடத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அதாவது சாரி ஏழாம் இடத்துல இந்த சுக்கிரனுடைய சேர்க்கை சூரியனோட இணையும் பொழுது பொருள் மற்றும் தனத்திற்குண்டான சேர்க்கையானது நடைபெறும். மனைவி ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு சில பொருள் கேட்டிருப்பாங்க, இந்த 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 டைமில் நீங்கள் இதை வாங்கி கொடுங்க, இப்போ இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேட்டிருப்பாங்க. அது உங்களால் செஞ்சு முடிக்க முடியாத அளவுக்கு, வாங்கி தர முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்காது. இதனாலேயே உங்களுக்கும் அவங்களுக்கும் செம்ம சண்டைகள் அப்படிங்கிறது வந்திருக்குங்க. பிரிஞ்சு வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். இந்த தருணத்தில் அவங்களுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு யோகமாக இருக்க போகுது. கணவன் கிட்ட கேட்ட, மனைவி கேட்ட சில பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள வந்து மகிழ்விக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த சொத்து பத்துக்கள் சேர்க்கை இருக்கா, அந்த ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கான யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. உங்களுடைய வசதி வாய்ப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது உயருங்க. ஒரு சொத்துக்கள், புதிய சொத்துக்கள் சேர்ப்பதற்கான வாய்ப்பும், அசை மற்றும் அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோக காலமாக இந்த சுக்கராதித்ய ராஜயோக காலமானது உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ வாங்க முடியாத சூழ்நிலைகள், அதோ ஓகே இப்போ வாங்கிக்கலாம், அதுக்குன்னு ஏதாவது ஒரு பணம் எடுத்து வச்சுருந்துருப்பீங்க. திடீர்னு அந்த பணத்துக்கு வேறு ஒரு தேவைகள் அப்படிங்கிறது வந்துடும். வேறு விதத்தில் செலவுகள், மருத்துவ செலவுகளோ இல்லை வேறு ஏதாவது கடன் யாருக்காவது வந்து கடனாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாயிருக்குங்க. இதனால் உங்களுக்கு தேவையான சில பொருட்கள் அப்படிங்கிறது அத்தியாவசிய தேவைகள்னால் அந்த ஆடம்பர தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு சில காலங்கள் இருந்திருக்கும். அந்த காலகட்டங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பொருட்கள் மற்றும் தனத்திற்கு உண்டான சேர்க்கை நடைபெறுங்க. வசதி வாய்ப்புகள் உயர்வதற்கான வாய்ப்புகளும், அதே போல் உடல் ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகள் தீர்றதுக்கான யோகம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே போல் இந்த கடன் சார்ந்த சில விஷயங்கள் ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்குங்க. நான் வந்து பணம் ஒருத்தருக்கு அர்ஜென்ட்டுன்னு கேட்டிருந்தாரு, ஆனால் நான் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, அந்த பணம் என் கைக்கு வந்து சேருமா, அது வந்ததுன்னா கூட அட்லீஸ்ட்டு நான் வந்து என்னுடைய தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுதுங்க.
நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட கொடுத்து வச்சிருந்த பணம் கண்டிப்பாக உங்களை தேடி வருங்க. அதே போல் வாங்கின இடத்துல திரும்ப கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த யோக காலம், அதாவது கடன் வாங்கிட்டோம், அதை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வந்து ப கடனை திருப்பி அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்த முயற்சிகள் இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஃபெயிலியர் ஆகிட்டே இருந்திருக்குங்க. பட் இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் ஒரு நல்ல தருணமாக இருக்கும். நல்ல ஒரு சக்ஸஸான விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய யோக காலமாக இந்த நேரம் இருக்க போகுது. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இந்த ஏழாம் இடத்துல வந்துட்டு பயிற்சி அடையும் பொழுது அந்த சூரியன் பலமான இடத்துல இருக்கும் பொழுதுங்க நமக்கு ஒரு சில விஷயங்களை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமைகள் இருக்கும். ஒரு இடத்துல பணத்தை வாங்கி இன்னொரு இடத்துல கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது வருங்க. ஸோ பண தேவைகள் தீரும். இது வரைக்கும் உங்களெல்லாம் ஏளனமாக பேசிகிட்டு இருந்தவங்க மத்தியில் ஒரு நல்ல அந்தஸ்து அப்படிங்கிறது உயருங்க. என்னால் இந்த கடனை கட்ட முடியும் அப்படிங்கிறது நிரூபித்து காட்டுற அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாங்க. ஏன்னா நிறைய பேர் உங்களை வந்து ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. என்னப்பா வாங்கின பணத்தை கரெக்டான நேரத்தில் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்துட்டு கிண்டல் பண்ணுற அளவுக்கோ இல்லை கேவலமாக பேசுகிற அளவுக்கோ சூழ்நிலை வந்திருக்கும். அந்த தருணம் அப்படிங்கிறது இப்போ மாறுங்க. அதே போல் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், புதிய கல்வியில் சேர்க்கைக்கு உண்டான யோகமும் இருக்குங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள், ஓகே படிக்க வைக்கிறதுக்கு ஃபாரின் அனுப்பலாமா, இது ஒரு நல்ல டைமா, அதே போல் இல்லைன்னா வெளியூருக்காவது அனுப்பி படிக்க வைக்கலாமா, படித்து முடிச்சிட்டாங்க ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய சுக்கராதித்ய ராஜயோகம் ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. இது ஒரு யோக காலம். இந்த யோக காலத்தில் எல்லா முயற்சிகளும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எல்லாமே வெற்றி அடைவதற்கான தருணமாக இருக்க போதுங்க. நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும் முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டுங்க. அதற்குண்டான படி முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த திருமண யோகம், வீடு கட்டுறதுக்கு யோகம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்க, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்குமா, ஃபாரின் போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதா, இல்லை கொடுத்த இடத்துல பணம் கிடைக்குமா, இல்லை வாங்கின இடத்துல கட்ட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டானபடி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.